மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுதலை பெற கிரியாமன் கர்மாவின் சக்தி எவ்வாறு செயல் புரிகிறது என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். நிகழ்காலத்தில் நாம் செய்யும் கர்மங்கள் இவை. இவற்றில் இரண்டு வகையான கர்மங்கள் உள்ளன. ஒன்று சூழ்நிலைகளின் வடிவத்தில் சாதகமான மற்றும் பாதகமான, மற்றும் இரண்டாவது வகை கர்மங்கள் நம் உள்ளத்தில் உள்ள பதிவுகள். பகவத்கீதை மற்றும் உபனிஷதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு வகையான கர்மாக்கள் இவை. நாம் அனைவரும் சில அல்லது வேறு வகையான கர்மாவை உருவாக்குகிறோம். அதன் விளைவுகளை நாம் அனுபவிக்க வேண்டும். இருப்பினும் நீங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. அவர்களில் சிலரை நீங்கள் அகர்மாக்கள் மூலம் சமாதானப்படுத்தலாம். எப்படியெனில் அவை தனிப்பட்ட நன்மைக்காகவும் மற்றவர்களின் சேவைக்காகவும் செய்யப்படும் செயல்களாயிருக்கலாம். இந்த அகர்மாக்கள் பலனைத் தருவதில்லை என்பது மட்டுமல்லாமல் பிற கர்மாக்களால் செய்யப்படும் பலன்களையும் அழித்துவிடும். எவ்வாறாயினும் நம் வாழ்க்கை அதன் வேகத்தில் தொடர்வதால் நாம் உருவாக்கிய அனைத்து கர்மாக்களிலிருந்தும் விடுபட முடியாது. மேலும் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் கர்மாவை உருவாக்குவீர்கள். இது உங்கள் விதியை மேலும் பாதிக்கலாம். ஆகையால் அதர்மங்களை மிகுதியாகச் செய்ய வேண்டும். அதனால் முந்தைய கர்மங்களின் பலன் அழிக்கப்படும். நமது கடந்த கால வாழ்க்கையில் நாம் செய்த செயல்கள் பிராரப்த கர்மா எனப்படும் நமது தற்போதைய விதியை உருவாக்கியது. ஆனால் ஒவ்வொரு தருணத்திலும் க்ரியாமான் கர்மா எனப்படும் நமது விருப்பப்படி செயல்படும் சுதந்திரமும் நமக்கு உள்ளது. பிராரப்தம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது, ஆனால் கிரியம் முன்னரே தீர்மானிக்கப்படவில்லை. கிரியாமன் கர்மாவை எவ்வாறு நாம் திறம்பட பயன்படுத்துவது பற்றி பார்ப்போம். ஒரு தனிநபரால் தினசரி மற்றும் அவ்வப்போது நமது புத்தி அல்லது விருப்பத்திற்கு ஏற்ப நாம் செய்யும் செயல் க்ரியாமான் கர்மா என்று அழைக்கப்படுகிறது. மனிதர்கள் செய்யும் மொத்த கர்மாக்களில் முப்பத்தைந்து சதவீதம் கிரியாமன் கர்மாவால் செய்யப்படுகிறது. முழு கிரியாமன் கர்மாவில் தொன்னூறு சதவீதம் கர்மா தனது சொந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் பத்து சதவீதம் மட்டுமே பரேச்சா மற்றவர்களின் விருப்பம் மூலம் செய்யப்படுகிறது. க்ரியாமன் கர்மா என்பது மனித நுண்ணறிவின் களத்திற்குள் அடங்கும். எனவே அதைச் சரியாகச் செய்வது அல்லது வேறுவிதமாகச் செய்வது என்பது தனிநபரின் மனதில் உள்ள ஆழுணர்வுகளிலிருந்து உருவாகும் அனிச்சைச் செயலைச் சார்ந்தது. கிரியாமன் கர்மாவின் விளைவுகள் மற்றும் அவற்றின் கால அளவினால் நமக்கு எப்படி உடனடி தண்டனையும் நற்செயலையும் கொடுக்க முடியும் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். பொதுவாக க்ரியாமான் கர்மாவின் விளைவுகள் சஞ்சித கர்மாவில் எதிர்கொள்ளப்படுகின்றன. இருப்பினும் மிகவும் வலுவான தீமைகள் அல்லது புண்ணியங்களின் விளைவுகளை இந்த பிறவியில் சந்திக்க வேண்டும். உதாரணமாக, யாராவது ஒரு கொலையை செய்தால் அவருக்கு இந்த வாழ்நாளிலேயே மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை கிடைக்கும்.
கிரியாமன் கர்மாவின் சில விளைவுகள் உடனடியானவை, அவற்றின் வெகுமதி அல்லது தண்டனை அந்த இடத்திலேயே இருக்கும். அதே நபர் ஒருவரின் ஆபரணங்களை திருடினால் அந்த கிரியமனுக்கு இரண்டு சாத்தியங்கள் உள்ளன. திருட்டு நிரூபிக்கப்பட்டால் அந்த நபர் உடனடியாக சில தண்டனைகளைப் பெறுவார். திருட்டு நிரூபிக்கப்படவில்லையெனில் அச்செயல் அந்த நபரின் சஞ்சித கர்மாவுடன் சேர்க்கப்படும். அதன் விளைவுகளை பின்னர் பிராரத் விதிப்படி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பொருத்தமான கிரியாமன் கர்மா செய்வது என்பது உகந்த திறனைப் பயன்படுத்தி முழுமையான சரணாகதி மனப்பான்மையுடன் சேவை செய்வதாகும். தவறான கிரியாமனின் தீவிர கர்மாவை பயனுள்ள எதிர்வினை கர்மா மூலம் குறைக்கலாம். இதை பற்றி விரிவாக காண்போம். ஒவ்வொரு கர்மாவிற்கும் நிலையான விளைவுகள் உள்ளன, மேலும் அவை குறிப்பிட்ட வினைத்திறன் கர்மாவால் மட்டுமே அழைக்கப்படும். உதாரணமாக, ஒருவர் மற்றொரு நபரை அவமதித்தால் அவமானப்படுத்தப்பட்ட நபர் சரியான நேரத்தில் பழிவாங்க முயற்சிப்பார். பழிவாங்குவது அவமதிப்பு, ஏமாற்றுதல், அடித்தல் போன்ற வடிவங்களில் இருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஒருவர் கோஷமிடுவதன் மூலமாகவோ அல்லது சாதனா மூலமாகவோ நபர்களின் கோபத்தின் விளைவுகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது. ஒருவரை அவமானப்படுத்தியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதனால் அந்த நபரை சமாதானப்படுத்த வேண்டும். கிரியாமான் கர்மாவைப் பொறுத்தவரை நமது கர்மா, அதன் காரணம் மற்றும் அதன் விளைவுகள் நமக்கு முன்பே தெரியும். எனவே சரியான வினைத்திறன் கர்மாவைச் செய்வதன் மூலம் தாங்க வேண்டிய கிரியாமான் கர்மாவின் விளைவுகளின் தீவிரம் குறைக்கப்படுகிறது அல்லது தாங்க வேண்டிய அவசியமில்லை. கிரியாமன் கர்மாவில் பக்தியின் முக்கியத்துவம் எந்தவித பங்கை வகிக்கிறது என்பதை இங்கு காண்போம். ஒருமுறை ஒரு யானை தண்ணீர் குடிக்க ஆற்றுக்குச் சென்றது. அங்கே ஒரு முதலை தன் இரைக்காகக் காத்திருந்தது. அது யானையின் காலை பிடித்தது. யானை தனது வலிமையை பயன்படுத்தி முதலையின் தாடையிலிருந்து தப்பிக்க முயன்றது. ஆனால் பலனில்லை. இறுதியில் அதன் வலிமையின் போதாமையை உணர்ந்து தனக்கு வலிமை கொடுத்த ஸ்ரீவிஷ்ணுவை உதவிக்கு அழைத்தது. உடனே யானையின் உதவிக்கு வந்த ஸ்ரீவிஷ்ணு யானையை மீட்டார். தர்மராஜ் கௌரவர்களுடன் பகடை விளையாடிய போது ஹஸ்தினாபூர் ராஜ்யத்தை இழந்தார். கடைசியாக பாண்டவர்களின் மனைவி திரௌபதியை பணயம் வைத்தார். அந்த விளையாட்டிலும் அவன் தோற்றான். துச்சாசன் திரௌபதியின் ஆடையை சபைக்கு முன்னால் அவிழ்க்க முன் வந்தான். அவமானத்திலிருந்து தன்னை காப்பாற்றும்படி அவள் கணவன்மார்களான தர்மா, பீம், அர்ஜுன், நகுல் மற்றும் சகாதேவ் ஆகியோரிடம் கெஞ்சினாள். ஆனால் கைவிடப்பட்டாள். அதன் பிறகு அவள் பீஷ்மாச்சாரியா மற்றும் துரோணாச்சாரியாரிடம் முறையிட்டாள். ஆனால் பலனளிக்கவில்லை. கடைசி முயற்சியாக அவள் உதவிக்காக ஸ்ரீகிருஷ்ணனிடம் தீவிரமாக முறையிட்டாள். ஸ்ரீகிருஷ்ணன் ஒரு கணத்தில் தோன்றி அவள் அவமானத்தை தடுத்தான். இதுபோன்று கிரியாமன் கர்மாவில் கடவுளின், குருவின் கருணையின் முக்கியத்துவம் பற்றியும் இங்கு காண முடியும். மண்ணை உழுதல், உரமிடுதல், விதை விதைத்தல் மற்றும் நீர் பாய்ச்சுதல் ஆகியவை நம் கைகளில் உள்ள செயல்களாகும். அதே நேரத்தில் விதைகள் முளைப்பது, அவற்றின் வளர்ச்சி மற்றும் பூக்கள் மற்றும் பழங்களைத் தாங்குவது கடவுளின் கிருபையைச் சார்ந்தது.
அதேபோல புனிதமான சகவாசத்தில் இருப்பது, குருவின் வழியில் செல்வது, குரு சொன்னபடி வேதங்களைக் கேட்பதும் சிந்திப்பதும், குருவின் மீது நம்பிக்கையும் பக்தியும் வளர்வதும் நம் கையில் உள்ள செயல்கள். மரத்தின் விதை முளைப்பது போன்ற செயல்கள் குருவால் அன்பின் வடிவத்தில் நம் இதய மண்ணில் விதைக்கப்பட்டது. விதையின் மலர்களைத் தாங்குவதும் சுய உணர்வின் பலனும் குருவின் அருளைப் பொறுத்தது. கிரியாமன் கர்மாவின் சரியான செயல்திறனில் நிலைகள் என்னவாக இருக்கும்? இதை பற்றியும் தெரிந்துவிடலாம். கர்மாவின் பிணைப்பில் சிக்கிக் கொள்ளாமல் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து நிரந்தரமாக விடுதலை பெறுவதற்கு கிரியாமான் கர்மாவுக்கு மாற்று இல்லை. கிரியாமான் கர்மாவால் பிராரத்தம் எப்படி மாறுகிறது? பிராரத்தா என்பது கடந்த கால கர்மத்தின் கிரியமான் கர்மத்தின் விளைவு. நமது மனம், பேச்சு மற்றும் உடலால் நம் உணர்வுகளுடன் முயற்சி செய்தால் பின்வரும் வழியில் மாற்றங்களைச் செய்யலாம். எல்லா உயிர்களிடத்தும் நேர்மறையாகவும் கருணையுடனும் இருப்பதால் கர்மத்தின் தன்மையை மாற்றலாம். இதை நாம் பொதுவாக பிராரப்தா என்று அழைக்கிறோம். ஒருவருக்கு தடையாக இருக்காமல் கடந்த கால கர்மத்தை மாற்றுகிறோம். இது நம் வாழ்வில் தடைகளை நீக்கும். இந்த வழியில் கிரியாமான் கர்மத்தை கடந்த பிராரத்தை தற்போதைய கிரியாமான் கர்மத்தால் மாற்ற முடியும். இது கர்மத்தின் ஒரு சிறந்த கோட்பாடு. நாம் என்றும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், கர்மத்தை விட ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. மனிதர்களிடையே எவர் நீதியான நடத்தை விதிகளை பின்பற்றுகிறார்களோ அவரே ஒரு சராசரி நபராக திகழ முடியும். அவ்வாறு தன் முதல் கட்டத்தில் உள்ளவர்களில் சிலர் தன் வாழ்க்கைக்கான சரியான நல்ல செயல்களை செய்பவர்கள், இரண்டாம் நிலையில் இருப்பவர்கள் நல்ல மனிதர்களாக வாழ வழிவகை செய்து கொள்கின்றனர். இந்நிலையில் உள்ளோரில் சிலர் கடவுளை உணர்தல் என்ற ஒரே குறிக்கோளுடன் சரியான செயலைச் செய்தல் மற்றும் ஆன்மீகப் பயிற்சியைச் செய்பவர்கள் இறை பக்தியில் இணைந்து இறைநிலையை அடைகின்றனர்.